Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த காலவேளையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் சொல்லுகிறது, ஏழைக்கு இரங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுப்பான் என்று. இன்றைக்கு ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, அநேகருடைய வாழ்க்கையில ஐஸ்வர்யங்கள் நிறையா இருந்தாலும், ஆனால் ஏழ்மையானவர்களுக்கு, கஷ்டப்படுறவர்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது, அது ஏழைகளுக்கு கொடுக்கல, கஷ்டப்படுறவங்களுக்கு கொடுக்கல, கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, அப்படி கொடுக்கும் பொழுது அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்றார். அவன் கொடுத்தது, அவன் கொடுக்கிறது பணம், பொருள், உதவி, ஆகாரம் கொடுக்கிறான். ஆனா கர்த்தர் திரும்ப கொடுக்கிறது ஆசீர்வாதம், சுகம், பலம், விடுதலை, உயர்வு, பதவி உயர்வு, அந்தஸ்து எல்லாவற்றையும் பூரணமாக கொடுப்பார். இந்த நாளிலே நாம் ஏழைக்கு இரங்குவோம். அப்பொழுது நாம் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறவர்களாக மாறுவோம். கர்த்தர் நமக்கு அதை திரும்ப ஆசீர்வாதமாக, அது ஜீவனுள்ளதாக மாற்றி தருவார். கர்த்தர் இந்த நாளில் எங்களோடு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.